சண்டே. வாழ்க வளமுடன். ஓம் நமோ நாராயணா சொல்வீங்களே நாகராஜ். ஐயோ ரவி அண்ணா, எல்லாம் பேட் கமெண்ட்லாம் வந்து புயல் அடிச்சு ஓஞ்சு இப்பதான் ஓஞ்சு இருக்கு. Yes, I have one child, girl baby. Eddie Ganeshkumar hi, Velayutham hi, Vadivel ஹாய்ங்க. நாளை எல்லாம் நலம் தானேவா? என்ன பாட்டு அது? பழனி ஹாய். ஈவினிங் தான் சொன்னேங்க ராஜேஷ். த்ரீ டு ஃபோர்க்குள்ளே ஸ்டார்ட் பண்ணிடுவேன். லைவ் ஸ்டார்ட் ஆகிடும், ஸ்டார்ட் ஆகிடும். தீன் ஹாய். ஆ ஓம் நமோ நாராயணா சொல்லிட்டீங்களே. இங்க எந்த ஊர்? லவ்லி சென்னைங்க. மாரி சிவா ஹாய். கிருஷ்ணகுமார் குவானா சிஸ்டர். விடுமா மித்துமா. கிருஷ்ணகுமார் என்ன பண்றான்? எனக்கு வரலையே சிஸ்டர். நான் சென்னையில தாங்க இருக்கேங்க.
இங்க பாருங்கம்மா, பிரியாணி சிக்கனு.
சரவணன் ப்ரோ. என்ன ஹரி, அப்பப்போ போயிட்டு போயிட்டு யோசிச்சுட்டு யோசிச்சுட்டு வரீங்க. Three five nine impress. Hi hello Ram ஹாய்ங்க. புஷ்பா two பார்க்கலையேங்க, நல்லா இல்லைன்னு சில பேர் சொல்றாங்க. நல்லா இருக்கா படம்? Solanki hi. Tirupati thank you eddy. Innocent hi. Lovely பாயா? ஓகேண்ணா பாய்ண்ணா. முருகன் அண்ணா பாய். அன்பரசன் என்ன அழகு. கார்த்திக் தேங்க்யூங்க. நவீன்குமார் ஸ்கூல் படிக்கிறியா? எல்கேஜி. ஆன்ட்டி ஆன்ட்டின்ற என்ன? டபுள் டச் போடு, லைக் போடுங்க. லைவ் முடிய போகுது, கொஞ்ச நேரம் தான். லைக் போட்டுட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காற்றில் எந்தன் கீதம் சாங் கேட்டாங்க வேற. இல்லற வாழ்க்கை பற்றி இல்லற வாழ்க்கை பற்றி என்ன சொல்றதுக்கு ஒன்றும் இல்லையே. ஏதோ போயிட்டு இருக்கு லைஃப், நல்லா தான் போயிட்டு இருக்கு ஏதோ லைஃப். ரெஸ்ட் எடுங்க முருகன் சகோ. சப்ஸ்கிரைப் பண்ண ஆவல், வீட்டில் பார்த்தா சண்டை நான் ஸ்டாப். அப்படியா? சரி ஓகே. வீட்டில் சண்டைனா வேணாம். வால்பேப்பர் டிசைன் வேற level. Thank you thank you Rajan Ravi அண்ணா. ஒரு மணி அடித்தால் கண்ணே.
I hope to hear from you soon. What eddy? Vikram hi. மிமிக்கி ரொம்ப அழகா இருக்கு. Thank you. கருப்பு குல்லா. என்ன லைவுக்கு என்ன ஆப்பா? யூடியூப் தாங்க. தமிழ் தமிழ் பூசணிக்கா. தெரிஞ்சு கேக்குறீங்களா தெரியாம கேக்குறீங்களா தெரியலையே. லைவுக்கு யூடியூப்ல தாங்க லைவ் போட முடியும். டபுள் டச் போட்டு லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஞ்சு நிமிஷம் தான் லைவ் முடிய போகுது. மித்துஸ்ரீ கேர்ளா பாயா? கேர்ள் தான் அசோக், என் தங்கச்சி தான். Thank you Nagaraj, thank you. Arumugam hi. சாப்பிட்டேங்க, சாப்பிட்டேராம். இல்ல டிக்கெட் ஃப்ரீன்றதை விடுங்க ப்ரோ, அது பிரச்சனை இல்ல. ஹஸ்பண்ட் ஒத்துக்க மாட்டாங்கங்க, வேணாங்க சரவணன் ப்ரோ. பழனி ஹாய். விழிகள் கூட சோகம் கீதம் பாடுதே. யார் என்னோட விழியா? ஹலோ நவீன்குமார், என்ன கேக்குறீங்க மித்துஸ்ரீ பத்தி நீங்க? உங்களுக்கு எதுக்கு, யாரா இருந்தா என்ன? அப்படியா, நல்லா இருக்கா மித்துமா படம்? எந்த ஊர்? சென்னை நிஷாந்த். தினம் தினம் நான் லைவ் போடுவேன் தியாகு, டெய்லி லைவ் போடுவேன். ஆனா டெய்லி சாரியில வர மாட்டேன், அதையும் சொல்லிடுறேன். சண்டே மட்டும் சாரியில வருவேன். டெய்லி லைவ் போடுவேங்க. டென் டு லெவன்குள்ள போட்டுருவேன். ஈவினிங் த்ரீ டு ஃபோர்க்குள்ள போட்டுருவேன்.